எங்கேயாவது தூரத்துல நிவாரண நிதினா கூட அந்த ஏரியா பக்கமே போக மாட்டாங்களா? அப்படி ஒரு வியாதி வந்திருக்கு நம்ம நிம்மி அம்மாவுக்கு. ஏன்னா நீங்க தான் போய் ஓட்டுக்கிட்டு வாங்கி எம்பி ஆகி அதுக்கு மேல மந்திரி ஆயிருந்தா உங்களுக்கு வழி தெரியும். நீங்க ஓசியில பாசுல மேல ஓடவராச்சே. ஏன்னா மக்களை போய் சந்திச்சு ஓட்டு கேட்கறதுக்கெல்லாம் ஒரு தில்லு வேணும், அது நம்ம கிட்ட கிடையாது. உழைக்கிறவங்க வந்து நின்னு உங்ககிட்ட பிச்சை கேட்கலாம். சுப்பிரமணிய சாமி வாய்க்கு வாய் சொல்றாரு, இந்த பிஜேபி கும்பலுக்கு அறிவே கிடையாதுங்க. பொருளாதார அறிவுனா எத்தனை கிலோன்னு கேட்கிறவங்க கிட்ட நாடு சிக்கிருச்சுன்னு நாக்கப்படுங்கிற மாதிரி அவரும் கேட்டுட்டு தான் இருக்காரு கூடயே உட்காந்து. உங்களுக்கு சூடு சொரண வரல. மத்த உத்தரப்பிரதேசம் அங்க இங்க எல்லாம் 12,000 கோடி, 14,000 கோடி, 17,000 கோடி இப்படி போயிட்டு இருக்கு. நமக்கு 3000 கோடி கொடுத்ததோட நிப்பாட்டிட்டான். வணக்கம் தோழர்களே. tamilnadu அப்படின்னாலே காவிகளுக்கு சும்மா அல்லு அரண்டு போயிருவாங்க, நெஞ்சு வலியே வந்துரும். என்ன பண்ண காத்திருக்கானுங்களோ அப்படின்னு கதறிக்கிட்டே வந்து நிப்பாங்க. அதுலயும் பத்திரிகையாளர் யாராவது கேள்வி கேள்வி கேட்ட போறாங்கன்னு நினைச்சுக்கிட்டு உசுரே இல்லாம வந்து நிப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவ்வளோ பயம் tamilnaduனா. அதுலயும் நம்ம அம்மா நிம்மி அம்மாவுக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு tamilnaduல. அவங்களுக்கு புதுசா இப்போ ஒரு சொல்ல கேட்டாலே அந்த இடத்த விட்டு எஸ்கேப் ஆயிடுறாங்க. என்ன தெரியுங்களா அது? நிவாரண நிதி. எங்கேயாவது தூரத்துல நிவாரண நிதினா கூட அந்த ஏரியா பக்கமே போக மாட்டாங்களா? அப்படி ஒரு வியாதி வந்திருக்கு நம்ம நிம்மி அம்மாவுக்கு. அதுலயும் நேத்து ஒரு அம்மா, ஒரு சாதாரணமா உழைக்கிற அம்மா, நிம்மி மாமிய ஓட விட்டு இருக்கிறாங்க. பெருசா என்னங்க செய்வாங்க உழைக்கிறவங்க? இவங்கெல்லாம் மாமி, அதுவும் அதிகார வர்க்கத்தினுடைய உச்சத்துல இருக்கிற நிதியமைச்சர். சாமானிய உழைக்கிறவங்க என்ன சொன்னாங்க? நிதி வரலங்க, நிவாரண நிதி கிடைக்கலங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவ்வளவுதான், கூட்டத்தை முடிச்சுட்டு தலை தெறிக்க ஓடி இருக்கிறாங்க நிம்மி மாமி. அதுல ஓடுறதுக்கு முன்னாடி ஒண்ணு ரெண்டா உளறி விட்டுட்டு ஓடி இருக்கிறாங்க. அதை வேடிக்கை பார்த்து நம்ம உட்கார முடியாதுல்ல, நம்ம பாணியில நாலு சாத்து சாத்தணும்ல அப்படின்னு தாங்க உட்காந்துருக்கேன். இதுல என்ன அப்படின்னா, நேத்து மேற்கு மாம்பலத்துல ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஏதோ ஒரு நிகழ்வு, அந்த நிகழ்ச்சிக்கு போயிருக்கிறாங்க இந்த அம்மா. போனவங்க போனோமா வந்தமான்னு பேசிட்டு வரணும். தேர்தல் பிரச்சாரத்துல அடிச்சு விடுற மாதிரியே விடுறது. அப்புறம் என்ன ஆகுது, அடிச்சு விட்டதுல எக்கச்சக்கமான பொய்ய அடிச்சு விட்டுருக்குறாங்க. அந்த பொய்யெல்லாம் பொறுமையா கேட்டுட்டு இருந்த அந்த அம்மா கடைசியில எந்திரிச்சேம்மா, அரை மணி நேரம் தந்தோம் தந்தோம் தந்தோன்றீங்களேம்மா, எனக்கு அந்த 6000 ரூபாய தர சொல்லுங்கம்மான்ட்டாங்க. அவ்வளவுதான், தெரிச்சு ஓடுறாங்க. அந்த அம்மா எந்திரிச்சிட்டாங்க. அம்மா எனக்கு நிவாரண நிதியே கிடைக்கலம்மா. இப்ப அந்த அம்மாவுக்கு குத்த ஆரம்பிச்சிருச்சு. யாருக்கு? நிம்மி அம்மாவுக்கு. ஏன் நாங்க கொடுத்தாதானே அவங்க கொடுப்பாங்க அப்படின்னு அந்த அம்மாவுக்கு உள்ளுக்குள்ள கொடைய ஆரம்பிச்சிருச்சு போல இருக்கு. டப்புன்னு முகமே மாறி போச்சு. அந்த அம்மா சமாளிச்சுக்கிட்டு சொல்லுங்க சொல்லுங்கம்மா அப்படின்றாங்க. அம்மா கீழ் வீட்டுல இருக்க எல்லாருக்கும் கிடைச்சிருச்சுமா, எனக்கு தாம்மா கிடைக்கல அப்படின்னு அந்த அம்மா திரும்ப சொல்ல, இந்த அம்மா நீங்க மட்டுமா இருக்கீங்க, நிறைய பேர் கீழ் வீட்டுலதான் இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு பிட்ட போட, அம்மா 500 வீட்டுக்கும் கிடைச்சிருச்சு எனக்கு தான் கிடைக்கல அப்படின்னு அந்த அம்மா இன்னொரு பிட்ட போட, இந்த அம்மா என்னடா சரி சரி போய் சொல்லுங்க ஏன் கிடைக்கலன்னு பாக்கலாம். சரி யாருக்கிட்ட சொல்ல, இந்த நாட்டுக்கே நிதியமைச்சர் நீங்க, ஆனா காது கொடுத்து கேட்க மாட்டீங்க. ஏன்னா ஏழை சொல்லு அம்பலத்துல ஏறாது, உங்க அம்பலத்துல இருக்கிறவங்க காதுக்கும் ஏறாது. ஆனா என்ன சொல்றாங்க, போய் சொல்லுங்க கிடைக்குதான்னு பாப்போம், என்ன காரணத்துக்காக கிடைக்கலன்னு பாப்போம் அப்படின்னு சொல்றாங்க. நான் என்ன கேக்குறேன்னா, ஒரு ஏழையான மக்கள், அதுவும் ஆளுகளை கூட்டு வந்து கூட்டத்தை காட்ட உங்க கூட்டம் உட்கார வச்சிருக்கோம். அப்படி கூட்டு வரும்போதே நாங்க வந்து நிவாரண நிதி எல்லாம் வாங்கி கொடுத்துருவோம் அப்படின்னு பொய் சொல்லி கூட்டு வந்திருப்பீங்க. கூட்டு வந்த பெண்கள் அங்க உட்கார்ந்துகிட்டு உங்ககிட்ட கேள்வி கேட்டா நீங்க ஹம்பிளா அடக்கி வச்சு பதில் சொல்லணும். ஏன்னா நீங்க தான் போய் ஓட்டுக்கிட்டு வாங்கி எம்பி ஆகி அதுக்கு மேல மந்திரி ஆயிருந்தா உங்களுக்கு வழி தெரியும். நீங்க ஓசியில பாசுல மேல ஓடவராச்சே. ஏன்னா மக்களை போய் சந்திச்சு ஓட்டு கேட்கறதுக்கெல்லாம் ஒரு தில்லு வேணும், அது நம்ம கிட்ட கிடையாது. அதுல அந்த அம்மா அப்படியே அதிகார தோரணை பார்ப்பன தோரணை காமிச்சு, சரியில்லை நிர்மலா அம்மா சரியில்லை, உங்க உடல் மொழி உங்கள் பேச்சு இது எல்லாமே பார்ப்பன திமிரை காட்டக்கூடியதா இருக்கு, சரியில்லை. உழைக்கிறவங்க வந்து நின்னு உங்ககிட்ட பிச்சை கேட்கல, எங்களுக்கு கொடுக்கிற வருமானத்தை குடுமாயே அப்படின்னு தான் நொட்டாங்கையில தட்டி இருக்கிறாங்க. அதுக்கு என்ன, அதுக்கப்புறம் அம்மா எடுத்த ஓட்டம் இருக்கு பாருங்க, போலீஸ் ட்ரைனிங்ல கூட அந்த ஓட்டம் இல்லையா, அந்த ஓட்டம் ஓடி இருக்கு அம்மா. அப்புறம் கூட்டத்தை முடிச்சுட்டு காவிகள் எல்லாம் கதறிக்கொண்டே வீட்டுக்கு போயிருக்கிறாங்க. அதுல அந்த அம்மா கதறின சில கதறல்கள் இருக்குல்ல, அதுதான் பெரிய கதறல். அம்மா என்ன சொல்றாங்க, கடந்த 10 வருஷமா 6.25 லட்சம் கோடி தமிழ்நாட்டுக்கிட்ட இருந்து நாங்க வாங்கியிருக்கோம். நாங்க கொடுத்தது எவ்வளவு தெரியுமோ? 6.25 லட்சம் கோடி கொடுத்திருக்கேன். நாங்க எவ்வளவு கொடுத்திருக்கோம் தெரியுமா? 6.96 லட்சம் கோடி, அதாவது ரவுண்டா 7 லட்சம் கோடி கொடுத்திருக்கோம்னு அடிச்சிருக்கிறாங்க. இது இந்த பக்கம் அம்மா. அந்த பக்கம் நம்ம ஆட்டுக்குட்டி ஒண்ணு அடிச்சிருக்கு. என்னவா, நாங்கள் தமிழ்நாட்டிற்கு கடந்த 9 ஆண்டுகளாக 10 லட்சம் கோடியை கொடுத்திருக்கிறோம். இங்க பாருங்கம்மா, ஒண்ணு ஆட்டுக்குட்டியோட உட்கார்ந்து பேசுங்க, ஒரு நோட்டை வச்சுக்கிட்டு எம்புட்டு கொடுத்தோம்னு கணக்க போடுங்க, அதை ஆளுக்கு ஒரு ஜெராக்ஸ் எடுத்து உங்க காவி பயல்களா கையில கொடுங்க. அதை வச்சுக்கிட்டு ஆளுக்கு ஆளு பேசுனீங்கன்னா ஒரே மாதிரி இருக்கும்.
ஆளுக்காளு அடிச்சு விடக்கூடாது, சரிங்களா? ஏன்னா tamilnadu ல இல்லாத ஆள்லாம் இல்ல, ரொம்ப புத்திசாலிங்க இருக்கோம். ஏன்னா சுப்பிரமணிய சாமி வாய்க்கு வாய் சொல்றாரு, இந்த பிஜேபி கும்பலுக்கு அறிவே கிடையாதுங்க. பொருளாதார அறிவுனா எத்தனை கிலோன்னு கேட்கிறவங்க கிட்ட நாடு சிக்கிருச்சுன்னு நாக்கா புடுங்குற மாதிரி அவரும் கேட்டுட்டு தான் இருக்காரு கூடயே உட்காந்து. உங்களுக்கு சூடு சொரண வரல, சரி அங்கதான் வரலன்னா வீட்டுக்குள்ளேயே ஒருத்தர் உட்காந்து கேட்கிறாரு. அவர் தான் உங்க ஆத்துக்காரு. அவரை அடிச்சு ஓட விட்டு புஸ்தகமே எழுதி ஊரே போயிருச்சு, பரபர பரபரன்னு வித்துட்டு இருக்கு. அதை படிச்சும் கூட உங்களுக்கு சூடு சொரணை வரலன்னா ஒன்னும் பண்றதுக்கு இல்லம்மா. ஆனா எங்களுக்கு சூடு சொரணை இருக்கு. எங்க கிட்ட வாங்கி தின்னுக்கிட்டு எங்களை நெஞ்ச காமிச்சுக்கிட்டு எங்ககிட்டயே வந்து அதிரடியேன்னுவீங்க, நாங்க வேடிக்கை வைப்போமா? மம்மி, நாங்க எங்க கணக்கு சொல்லவா? இப்ப tamilnadu ல பெருசா ஓடிட்டு இருக்கிறது நிவாரண நிதி தானே. நிவாரணம் கொடுங்க, நிவாரணம் கொடுங்க, நிவாரணம் கொடுங்க, அதானே நாங்களும் கேட்கிறோம். நாங்க எத்தனையோ ஆயிரம் கோடி கேட்டோம். நீங்க பிச்சை போடுற மாதிரி சில ஆயிரம் கோடிகளை கூட மொத்தமா கடந்த 10 ஆண்டுகள்ல கொடுக்கல. காங்கிரஸ் பீரியட்ல கொடுத்ததை விட நாங்க கூட கொடுக்குறோம் நீங்க வாய்களையே பேசுறீங்க. ஆனா காங்கிரஸ் பீரியட்ல இது மாதிரியான பேரிடர்கள்ல 86% கொடுத்திருக்கிறாங்க பேரிடருக்கு காங்கிரஸ் பீரியட்ல, சரிங்களா? ஆனா நீங்க எவ்வளவு கொடுத்திருக்கீங்க தெரியுமா? கடந்த 9.75 ஆண்டு ஆகி போச்சு, இன்னும் கால் வருஷம் தான் இருக்கு. நீங்க எவ்வளவு கொடுத்திருக்கீங்க தெரியுங்களா? 3.5% கூட கொடுக்கல. மொத்தமா 9 வருஷத்துல நாங்க கேட்ட தொகையில 3.5% இல்ல. அப்புறம் ஆகுனா அந்த 4000 கோடி என்ன பண்ணேன், 4000 கோடி என்ன பண்ணேன்னு கேக்குறேனே. இந்த சென்னைய இந்த கால்வாயெல்லாம் அமைக்கிறதுக்கு 4000 கோடி, அது என்ன உங்க அப்பா வீட்டுல இருந்து கொடுத்ததான்னு நானும் கேக்குறேன். ஏன் தெரியுமோ, இதெல்லாம் நாங்க கடனை வண்ணம் வாங்கி போட்டு செஞ்சது. ஏதோ நீங்க கையெடுத்து கொடுத்த மாதிரியும் அதை வாங்கி நாங்க களவாணித்தனம் பண்ண மாதிரியும் ஒரு பிக்சரை உருவாக்குறேன், அது தப்பு. நாங்க என்ன கேக்குறோம்னா, இந்த கடனை உடனே வாங்கி உலக வங்கி காலில் விழுந்து வாங்கிட்டு வரது எங்க முதலமைச்சர், எங்க ஊர் மக்கள், எங்க ஊர்ல இருக்க கட்சிகள்லாம் ஆதரவோட அந்த வேலை நடந்துட்டு இருக்கு. நீங்க எதுக்கு வந்து இடையில சொறிட்டு உட்கார்ந்துருக்கேன், எனக்கு இதை சொல்லு அதை சொல்லுன்னு. இன்னொன்னு கூட நான் சொல்றேங்க, இந்த ஒக்கி புயல்ல நீங்க ஏன் இந்த மக்களை காப்பாத்தாம விட்டேன்னு சொல்லவா? வன்மம். ஏன்னா மீனவர்கள் எல்லாரும் கிறிஸ்தவர்கள், அதுவும் tamilnadu Kerala மீனவர்கள் பாதிக்கப்பட்டா உங்களுக்கு அல்வா சாப்பிட்ட மாதிரி. ஏன்னா அந்த பக்கம் பினராயி விஜயன், இந்த பக்கம் மு க ஸ்டாலின், இவங்க ரெண்டு பேரும் உங்களை அடிச்சு ஓட விட்டுறதுனால அப்படியே கடக்கட்டுன்னு போட்டேன், மறந்துட்டீங்களா? அப்புறம் வாய்கிழி என்னைக்கு அடிச்சு விடுறீங்களேம்மா. அதுலயும் காங்கிரஸ் பீரியட்ல இந்தியாவுல பணவீக்கம் இந்த அளவு இல்ல. அமெரிக்காவில இருந்த $1 நம்ம பணம் 57 ரூபா தான் இருந்துச்சு அப்போ. இப்போ 83 சில்லறை ஆயிப்போச்சு ஒத்த அமெரிக்க டாலருக்கு நம்ம பணம். இவ்வளவு கேவலமா இந்திய பொருளாதாரத்தை சிதைச்சு பொருளை வாங்க போனா விலைய பார்த்துட்டு வீட்டுக்கு வர்ற மாதிரி சூழல்ல எங்களை ஆக்கிட்டீங்க. நாங்க கொடுக்கிற பணம் பல லட்சம் கோடி இல்ல, நீங்க சொல்ற மாதிரியே 6.75 கோடின்னு கூட வச்சுக்கோங்களே, வச்சுக்கோங்க. ஆனா நீங்க எவ்வளவு எனக்கு திருப்பி தரீங்க?
ஒத்த ரூபா கொடுத்தா 30 பைசா கொடுக்குறீங்க. ஏன்னா நாங்க வளர்ந்த மாநிலம், உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஆனா பாவம் வளர வேண்டிய மாநிலம்ன்றீங்க, ரைட்டு வளர்க்கணும். ஆனா வளர்ந்திருக்கா அந்த மாநிலங்கள்? வளர்ந்திருக்கா? அந்த மாநிலங்களை வளர்க்கறதுக்கு ஸ்பெஷலா ஏதாவது திட்டம் வச்சிருக்கீங்களா? இல்ல இங்க இருந்து புடிங்க அங்க குடுக்குறீங்களா? கணக்கு வேணும்ல. ஏன்னா எங்க கிட்ட இருந்து புடிங்க அங்க குடுக்குறீங்க, குடுக்கணும், எல்லாரும் சேர்ந்துதான் சாப்பிடணும். அதுல எங்களுக்கும் கூட மாற்றுக்கிறது இல்லை, நாங்க அவ்வளவு கெட்டவங்களும் கிடையாது. எங்களோட சேர்ந்து எல்லாம் வளரணும்னு நினைக்கிற நல்லவங்க, அதனாலதான் நாங்க இருக்கோம். எங்களுக்கான ஈவு தொகையை கொடுங்கன்னு தான் நாங்க இப்ப கேட்கிறோம். யாருக்கும் கொடுக்காதீங்கன்னு நாங்க சொல்லவே கிடையாது. ஆனா கொடுத்த அந்த மாநிலங்கள் இன்னும் வளரவே இல்லை. இதைத்தான் PTR Palanivel Thiagarajan அவர்கள் ஒவ்வொரு நிதி ஆணையத்துக்கும் நிதியமைச்சரா போன காலத்துல கதறினாரு. ஐயா எங்கிட்ட இருந்து எடுத்துட்டீங்க, ஆனா கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க, கொடுத்த மாநிலங்கள் வளரவே இல்லைன்றீங்க, ஏன் வளரலன்னு பாருங்க. 5 வருஷத்துக்கு ஒரு தடவை நிதி ஆணையம் கூடி ஒவ்வொரு மாநிலத்துக்கு எவ்வளவு கொடுப்போம்னு முடிச்சு விட்டு போறீங்க. அது தப்பு. வருஷம் வருஷம் கணக்கு பாருங்க, ஒரு வளர்ச்சி கூடி இருக்கும், ஒரு வளர்ச்சி குறைஞ்சிருக்கும். வாங்குறத மட்டும் கணக்கா வாங்கிட்டு போயிட்டு எங்களை தெருவுல விட்டுறாதீங்கன்னு பல முறை அவர் சண்டை போட்டுட்டு வருவாரு நிதி ஆணையத்துக்கு போகும்போதெல்லாம். நாம் என்ன கேட்கிறோம்னா, இன்னைக்கு மெட்ரோ ரெண்டாவது வேலை நடந்துட்டு இருக்கு, ரெண்டாவது கட்ட விரிவாக்கம், அதுக்கு நமக்கு ஒத்த ரூபா பணம் ஒதுக்கல. நேர்த்தி நேரம் கூட மேடையிலே கேட்டு விட்டாரு முதலமைச்சர் ஸ்டாலின், ஒத்த ரூபா கொடுக்கல. நமக்கு ஒட்டு மொத்தமா இது வரைக்கும் 3000 கோடி பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி கொடுத்தது. மத்த உத்தரப்பிரதேசம் அங்க இங்க எல்லாம் 12,000 கோடி, 14,000 கோடி, 17,000 கோடி இப்படி போயிட்டு இருக்கு. நமக்கு 3000 கோடி கொடுத்ததோட நிப்பாட்டிட்டான். இன்னைக்கு வரையும் அடுத்த ஒரு பைசா இல்ல. இப்ப நம்ம மாநிலத்துல எப்படி சமாளிக்கிறோம்னா, கடனை உடனே வாங்கி போட்டு சமாளிச்சிட்டு இருக்கோம். எத்தனை நாளைக்கு கடன் வாங்கி கஞ்சி குடிக்க முடியும்? அதனாலதான் நாங்க கேள்வி கேட்கிறோம். ஆனா கொஞ்சம் கூட வாய் கூசாம வந்து பொய்யா அடிச்சு விட்டு போறீங்களே, நியாயமாமா? அது என்ன, நாங்களா மாநிலங்களுக்கு கொடுக்கிற பணத்தை நாங்க வந்து பிரிச்சு கொடுக்கிறோம்? நிதி ஆணையம் தான் பிரிச்சு கொடுக்குது. நிதி ஆணையத்துக்கு பிரிச்சு கொடுக்கறதுக்கு முன்னாடி அந்த நிதி ஆணையத்துல யார் இருக்கணும்னு தீர்மானிக்கிறது, நிதி ஆணையத்துக்குள்ள இவ்வளவு பிரச்சனை இருக்குன்னு பேசுகிற போது மாநிலத்துக்கு வாய் அடைக்கிறதெல்லாம் நீங்க தானே. அப்ப நாங்க கேட்க தானே செய்வோம். பண்றதெல்லாம் நீங்க பண்ணிட்டு பழிய தூக்கி இன்னொருத்த மேல போடக்கூடாதுமா. அதனாலதான் நீங்க வர்ற இடமெல்லாம் அடி வாங்கிட்டு ஓடுறீங்க. அடுத்த முறையாவது கிளியர் கட்டா கரெக்டான கிராஃபோட வந்து நில்லுங்க, அதுக்கு நாங்க பதில் சொல்லுவோம்.